எனது அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். I greet you in the mighty, mighty name of the Lord and Savior Jesus Christ. Amen. ஒரு நல்ல ஒரு செய்தியோடு கூட நான் உங்கள் மத்தியில் வந்து நிற்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் 5ஆம் தேதி ஓணம் பண்டிகை விடுமுறை is the holiday of Onam. So அன்றைக்கு ராத்திரி வருகிற வெள்ளிக்கிழமை ஓணம் பண்டிகை விடுமுறை அன்று வெள்ளிக்கிழமை 5ஆம் தேதி அன்று மாலை சரியாக இரவு ஜெபம் நமக்கு நடைபெற இருக்கிறது. சரியாக இரவு 10 மணிக்கு தொடங்கி 12:30 மணி வரைக்கும் அந்த ஜெபம் நடைபெறும். அந்த இரவு ஜெபத்தில் கர்த்தருடைய ஆராதனை செய்யும்படியாக தேவ பிள்ளைகள் கலந்து கொள்கிறார்கள். கர்த்தருடைய வார்த்தையை நான் கொண்டு வருகிறேன். நல்ல ஒரு டெலிவரன்ஸ் மீட்டிங்கா, நல்ல ஒரு கர்த்தருடைய பிரசன்னத்தை அனுபவித்து விடுதலையோடு கூட நீங்கள் கடந்து போகிற ஒரு கூட்டமாக இருக்கும். அது மாத்திரமல்ல, ஆமென், 5ஆம் தேதி இரவு ஜெபம். அதே போல இந்த மாதம் 12ஆம் தேதி, 12ஆம் தேதி, 13ஆம் தேதி, 14ஆம் தேதி, 12 வெள்ளிக்கிழமை, 13 சனிக்கிழமை, 14 ஞாயிற்றுக்கிழமை, இந்த 3 நாட்கள் நமக்கு விசேஷித்த நாட்களாக இருக்க போகிறது. 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை சரியாக 10:30 மணி முதல் மதியம் 3:30 மணி வரைக்கும் நமக்கு ஜெபம் நடைபெறும். அது ஒரு ஜெப முகாமாக இருக்கும். 13ஆம் தேதியும் அதே போலதான் காலை 10:30 மணி முதல் மாலை 3:30 மணி வரைக்கும் நமக்கு ஒரு ஜெப முகாம் நடைபெறும். ஹல்லேலூயா. நல்ல விடுதலையான ஜெபத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியத்தை செய்வார். பெரிய அதிசயங்களை நீங்கள் காண்பீர்கள். அது மாத்திரமல்ல, 14ஆம் தேதி நமக்கு விசேஷித்த ஆராதனை. 14ஆம் தேதி காலை சரியாக 9 மணிக்கு ஆராதனை தொடங்கும். 14ஆம் தேதி மாலை, ஞாயிற்றுக்கிழமை மாலை நமக்கு விசேஷித்த ஆராதனை இருக்கிறது. அச்சமயம் ஃபுல் காஸ்பல் சபையை சார்ந்த தலைமை போதகர் துபாய் தேசத்திலிருந்து கடந்து வர இருக்கிறார். அவர்கள் கர்த்தருடைய வார்த்தை வல்லமையாக உங்கள் மத்தியில் கொண்டு வருவார். அதுதான் மிக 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 முக்கியமான விசேஷித்த கூட்டமாக இருக்கிறது. ஆகினாலே ஞாயிற்றுக்கிழமை நமக்கு அந்த இரவு கூட்டம் ஒரு சின்ன ஐக்கிய விருந்தோடு கூட அது நிறைவு பெறும். ஆகையினாலே நீங்கள் குடும்பமாய், சொந்தங்களாய், நண்பர்களாய் எல்லோரும் அந்த கூட்டத்திலே பங்கு கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை காலையில விசேஷத்த ஆராதனை இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மாலை மிக மிக ஒரு விசேஷத்த ஆராதனையாய் அது செலிப்ரேஷனை போல இருக்க போகிறது. கர்த்தர் ஆமென் கிருபையின் சத்தியங்களை, விடுதலையின் சத்தியங்களை கர்த்தரும் கற்றுக் கொடுக்க போறீங்க. நல்ல ஒரு ஆராதனை மத்தியில அன்னைக்கு விசேஷித்த ஆராதனை செய்வதற்கு ஆமென் நல்ல ஒரு ஆராதனை வீரர் ஆசாப், சகோதரர் ஆசாப் அவர்கள் நம்மத்தில கடந்து வர இருக்கிறார்கள். ஆகினால நீங்கள் அந்த ஆராதனையிலே தவறாமல் பங்கு பெறும்படி நான் உங்களை உற்சாகமாய் அழைக்கிறேன். இந்த 3 நாட்களும் 12, 13, 14 காலை மாலை அந்த 5 கூட்டங்களும் ஒரு விசேஷித்த கூட்டங்களாக இருக்க போகிறது. அதே போல வருகிற 5ஆம் தேதி இரவு ஜெபம், வெள்ளிக்கிழமை அன்றைக்கு நடைபெறுகிற இரவு ஜெபமும் உங்களுக்கு பயங்கரமான ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். சந்தோஷமாய் நீங்க இருப்பீங்க. குடும்பமா வாங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை உங்களுக்கு செய்வார். God bless you.